போகிறோம் அப்படின்னா வந்து பழைய திரி வந்து விளக்கேற்றுவோம். விளக்கேற்றும் போது பழைய திரிகள் நிறைய வந்து வரும். சில பேர் குப்பையில் போடுவாங்க. அந்த மாதிரி பழைய திரியெல்லாம் என்றைக்குமே நீங்கள் வந்து குப்பையில் வந்து போடவே போடாதீங்க. அதை என்ன பண்ணலாம் அப்படின்னா நீங்கள் வந்து எல்லாரையும் கிழக்கு பக்கமாக உட்கார சொல்லி தலையை சுற்றி போடலாங்க. தலை சுற்றி வந்து போடலாம். உப்பு போடுறோம், கல்லுப்பு போடலாம், மிளகா வத்தல் இதெல்லாம் வந்து நம்ம அதில் கற்பூரம் போடுறோம். அதே மாதிரி இந்த பழைய திரியும் மொத்தமாக வந்து போடலாம். அப்படி போட்டுட்டு வாசலில் வந்து போட்டுட்டு அது நல்லா எரிஞ்சதுக்கப்புறம் அதை எடுத்து சிங்குக்குள்ளே போட்டு தண்ணியை வந்து கரைச்சி ஊற்றிடலாம். அப்படி இல்லை அப்படின்னா அதையெல்லாம் எடுத்து ஏதாவது ஒரு கோயில் இருக்கும், ஏதாவது கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா மரங்கள் இருக்கும், அந்த மரத்துக்கீழே வைக்கலாம். எதுவாக இருந்தாலும் சரி மரத்துக்கீழே வைக்கலாம். கண்டிப்பாக வந்து குப்பையில் வந்து போடக்கூடாது. ஏன் அப்படின்னா மகாலட்சுமி வந்து மகாலட்சுமிக்காக தான் வரணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம விளக்கேற்றணும். விளக்கேற்றுறது அப்படிங்கிறது மகாலட்சுமி. அதனால் மகாலட்சுமியோட திரியை எடுத்து நம்ம குப்பையில் ஒரு நாளும் போடக்கூடாது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உப்பை வந்து பார்த்திங்கன்னா கல் உப்பு வந்து மகாலட்சுமி, அது மஞ்சப்பொடி அதெல்லாம் வந்து கீழே என்றைக்கும் கிச்சனில் வைக்கக்கூடாது. கிச்சனில் செல்ஃபுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா வலது பக்கமாக உள்ள இடத்துல வந்து தான் வந்து வைக்கணும். ஏன்னா அதெல்லாம் வந்து மகாலட்சுமி அப்படின்னால கல் உப்பு மஞ்சப்பொடி இதெல்லாம் வந்து மகாலட்சுமி வாசம் செய்கிற இடம் அப்படின்னால பார்த்து வைக்கணும். இஷ்டத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா கிச்சன் பக்கத்துலலாம் வைக்கக்கூடாது. செல்ஃபில் பத்திரமா இடத்துல வந்து வைக்கணும். அதுவும் இல்லாமல் கை கால்லாம் கையெல்லாம் நல்லா சமையல் பண்ணும்போது சுத்தமாக கழுவிட்டு தான் அதெல்லாம் வந்து தொடணும். கழுவாமல் அதை ஒரு நாள் தொடவே கூடாது. இப்படி நிறைய ஆன்மீக விஷயங்கள், வாஸ்து விஷயங்கள்லாம் வந்து இருக்குது. இதெல்லாம் தெரியணும் அப்படின்னா இந்த சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா திரியை வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி பூஜை அறை வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் விட்டு பூஜை அறையை பார்த்தீங்கன்னா குப்பையும் கூலவுமா அப்படி வந்து வச்சுருப்பாங்க. அப்படி வச்சா அப்படின்னா மகாலட்சுமிக்கு வந்து கண்டிப்பாக கோபம் வரும். அதனால் ஒரு நாளும் அந்த தப்பை வந்து செய்யவே செய்யாதீங்க. எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா விளக்க தேய்ச்சி சுத்தமாக திரும்ப திரும்ப வந்து எண்ணெயை ஊற்றி புத்த புதுசாக வாத்தி எப்போவுமே வந்து க்ளீனாக வந்து வச்சுக்கணும். அது மட்டும் இல்லாமல் காலை மேலே ரெண்டு வேளையும் அகர்பத்திலாம் கொளுத்தி வீட்டை வந்து வாசனையாக வச்சுக்கணும். வாசனையாக நம்ம வச்சா தான் வந்து பார்த்திங்கன்னா மகாலட்சுமி வந்து வாசம் தருவாள். மகாலட்சுமிக்கு ரொம்ப பிடிச்சது வாசனை. அதனால தான் வந்து சேர்க்கணும். அதுமாதிரி விளக்கேற்றும் போது வந்து காலை மாலை ரெண்டு வேளையும் வந்து சில பேர் ஏற்றுவாங்க. இப்போ எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஹஸ்பண்ட் வந்து காலையிலே விளக்கேற்றி கும்பிடுவார். நான் வந்து சாயந்தரம் வந்து கும்பிடுவேன். அப்படி முடியலைன்னா உங்களுக்கு ஏதாவது ஒரு நாளாவது வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து விளக்கு நீங்கள் ஏற்றணும். அது வெள்ளி செவ்வாய் கண்டிப்பாக வந்து விளக்கு ஏற்றணும். எங்களுக்கு தெரிஞ்ச வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க விளக்கே ஏற்ற மாட்டாங்க. நான் கூட சொன்னேன், இல்லை இப்போல்லாம் விளக்கு ஏற்றுறதில்ல, அது ரொம்ப தவறான ஒரு விஷயம். கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா காலை மாலையாக ஏதாவது ஒரு வேளையாவது வீட்டில் விளக்கேற்றி சாமி கும்பிட்டா தான் வந்து நல்லது கிடக்கும், நல்லது இருக்கும். இப்போ இந்த காலத்தில் வந்து யாரும் சில பேர் ஏற்ற மாட்டேங்கிறாங்க. அது ரொம்ப தவறான ஒரு விஷயம். வீட்டில் விளக்கேற்றுனது தான் நல்லது நடக்கும். அதனால் கண்டிப்பாக வந்து விளக்கு ஏற்றுங்க. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நிறைய வீடியோக்கள் வந்து போட்டிருக்கேன். உங்களுக்கு பிடிச்ச வீடியோக்கள் ஏதாவது இருந்தால் மறக்காமல் பார்த்து ஆதரவு கொடுங்க. Thank you so much வாட்சிங்.